மக்களவையில் தேர்தல் சீர்திருத்தம் இருக்குல்ல, இதை பற்றின விவாதத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டு பேசினாங்க. அப்போ ஒரு எங்கே ஆரம்பிச்சு போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத முறையாக 1952லேயே நேரு அவர்கள் ஆட்சி காலத்திலேயே SIR வந்துருச்சு. 1952லேருந்து 2004 வரைக்கும் இது யாருமே எதிர்க்கவே இல்லையே. இறந்தவங்க வெளிநாட்டவர்கள், இவங்க பெயர்களை நீக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த SIR பணி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை நீங்கள் அரசியலாக்குறதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு பேசிட்டு இருக்கும் போது, இன்னும் நிறைய விஷயம் நான் ஒன்றன் பின் ஒன்றா குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டு இருக்கும் போது, ராகுல் காந்தி இருக்கார்ல, மக்களவை எதிர்கட்சி தலைவர், இவர் உடனே எழுந்து குறுக்கிட்டாருங்க. அமித்ஷா பேசிட்டு இருக்கும்போது இவர் இன்டர்ஃபியர் பண்ணிட்டாரு. அப்போ என்னென்ன சொன்னார்னா, இது உங்களால் சரியான பதிலாக சொல்ல முடியாது, பார்லிமெண்ட்ல உங்களால் சரியான பதிலாக சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ வாக்கு திருட்டை பத்தி விவாதிக்கலாம் வாங்கல, இந்த தேர்தல் சீர்திருத்தத்தை பத்தி ஒரு தடவை விவாதிச்சுட்டு இருக்கோம்ல, வாக்கு திருட்டை பத்தி விவாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவர் அமித்ஷா உங்களுக்கு நான் நேரடியாக சவால் விடுக்கிறேன்னு அவரை பார்த்து சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ராகுல் காந்தி. பயங்கரமா ஆவேசப்பட்டு, நான் ஒன்றும் ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டல, எல்லாத்துக்கும் எனக்கு எவிடன்ஸ் இருக்கு, ஆதாரம் கையில் அப்படின்ட்டு பல விஷயங்கள் அடுக்குனார் ராகுல் காந்தி. இதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் திரும்ப எழுந்து பேச ஆரம்பிச்சாருங்க. அப்ப என்ன சொன்னாரு, எதை எப்ப பேசணும் அப்படின்ற முடிவை நான் தான் எடுக்கணுமே தவிர ராகுல் காந்தி கிடையாதுன்னு அந்த ஒரு ஹை பிச்சில் கத்தனாரு பாருங்க அமித்ஷா. அவையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாஜக எம்பிஸ்லாம் பயங்கரமா அப்ளாஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அப்போசிட் சைடில் இருந்தவங்களாம் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுமையா இருக்க ராகுல் கத்துக்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க அமித்ஷா அவர்கள். இதுக்கப்புறம் பாஜக எம்பிஸ் என்ன பண்ணுவாங்க, அகைன் அப்ளாஸ் அடிச்சு ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.